திமுக கூட்டணிக்குள் தேமுதிக சேருமா என்று பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் பேசிய ஒரு விஷயம் புதிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது என்ன, இதன் பின்னால் இருக்கும் அரசியல் என்ன என்று விளக்கமாக பார்க்கலாம். பிரேமலதா விஜயகாந்த் நேற்று ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டார். அதில் இப்போது விஜயகாந்தின் புகைப்படங்களை தவகவினர் பயன்படுத்த வேண்டாம், கூட்டணி அமைத்த பிறகு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார். இந்த கருத்து ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், அரசியலுக்கு வந்ததிலிருந்தே நடிகர் விஜய் தன்னை விஜயகாந்தின் தம்பியாகவே அடையாளப்படுத்திக் கொள்கிறார். மேலும் தவெகவின் பல கூட்டங்கள், நிகழ்ச்சிகளில் விஜயகாந்தின் புகைப்படங்களும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சூழலில்தான் பிரேமலதாவின் இந்த பேச்சு வந்துள்ளது. பிரேமலதாவின் இந்த பேச்சு தவெகவுடன் தேமுதிக கூட்டணி வைக்கப் போவதற்கான ஒரு மறைமுகமான சமிக்ஞையாகவே அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. சமூக வலைத்தளங்களிலும் நெட்டிசன்கள் பலரும் இதை பற்றி பேசி வருகிறார்கள். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் தவெக சார்பில் விஜயகாந்தின் செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்வது பற்றி பேசப்பட்டிருக்கலாம். பிரேமலதாவின் பேச்சில் ஒரு அரசியல் நாகரீகமும் தெரிகிறது. கூட்டணி அமைவதற்கு முன்பே இன்னொரு கட்சியின் தலைவரின் புகைப்படங்களை தவெக பயன்படுத்துவது சரியில்லை என்று அவர் நினைத்திருக்கலாம். விஜயை ஒரு அரசியல் தலைவராக அங்கீகரித்து அவருக்கு மதிப்பளிக்கும் விதமாக பிரேமலதாவின் இந்த பேச்சு அமைந்துள்ளது என்றும் சொல்லலாம். இந்தச் சூழலில் தவெகவும் தேமுதிகவும் கூட்டணி வைத்தால் அது திமுக அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணிகளில் ஏதேனும் ஒன்றில் சேருமா அல்லது தனித்து போட்டியிடுமா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆக மொத்தத்தில் பிரேமலதாவின் இந்த ஒரே ஒரு பேச்சு தமிழக அரசியல் களத்தில் விஜயுடனான கூட்டணி குறித்த விவாதத்தை சூடுபிடிக்க வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வரும் நாட்களில் இது குறித்த மேலும் பல தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்.